ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருநங்கை திருநம்பிகளுக்கு கல்வி கட்டணம், விடுதி கட்டணம் உள்ளிட்ட அனைத்துமே வந்து தமிழக அரசே வந்து ஏற்கும் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது தொடர்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். சென்னையில் உயர்கல்வியை தொடர விரும்பும் திருநங்கை, திருநம்பி மற்றும் இடைப்பாலினவர்களுக்கு கல்வி கட்டணம், விடுதி கட்டணம் உள்ளிட்ட அனைத்து கல்வி செலவுகளையும் தமிழ்நாடு அரசே ஏற்கும். எனவே தொழிற்கல்வி, பட்டம், பட்டயம், பொறியியல், மருத்துவம் மற்றும் அதனை சார்ந்த படிப்பு, சட்டம், முதுகலை, முனைவர் ஆகிய உயர்கல்விக்கு இந்த திட்டத்தின் கீழே விண்ணப்பித்து பயனடையுமாறு சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து அறிவிச்சிருக்காங்க. சென்னை மாவட்டத்தில் உயர்கல்வியை தொடர விரும்பும் திருநங்கை, திருநம்பி மற்றும் இடைப்பாலினவர்களுக்கு கல்வி கட்டணம், விடுதி கட்டணம் உள்ளிட்ட அனைத்து கல்வி செலவுகளையும் தமிழ்நாடு அரசு ஏற்கும்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் பயனடைய திருநங்கைகள் எந்த வகையான பள்ளிகளில் படிச்சிருந்தாலும் உயர்கல்வி பயிலும் போது அவர்களும் புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டங்களில் பயனடைய ஏதுவாக இந்த திட்டத்தின் வரம்புகளில் திருநங்கை, திருநம்பி மற்றும் இடைப்பாலினர் உள்ளிட்ட அனைத்து திருநங்கைகளுக்கும் அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வியில் படிச்சிருக்க வேண்டும் என்ற விதிமுறையை வந்து முற்றிலுமாக வந்து தளர்த்தி அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற விரும்பும் திருநம்பி, இடைப்பாலினர் உள்ளிட்ட அனைத்து திருநங்கைகளும் தமிழ்நாடு திருநங்கை நலவாரியத்தால் வழங்கப்பட்ட அடையாள அட்டை சான்றாக சமர்ப்பித்து வருமான உச்ச வரம்பு ஏதுமின்றி பிற உதவித்தொகை ஏதேனும் பெற்று வந்தாலும் இந்த திட்டத்தின் கீழே பயனடையலாம். தொழிற்கல்வி, பட்டம், பட்டயம், பொறியியல், மருத்துவம் மற்றும் அதனை சார்ந்த படிப்பு, சட்டம், முதுகலை, முனைவர் ஆகிய உயர்கல்விக்கு இந்த திட்டத்தின் கீழே விண்ணப்பிச்சு பயனடையுமாறு சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால் இந்த தங்கை திருநம்பிகள் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிங்க. நன்றி.